om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாவற்றுக்கும் இன்றோடு இந்த அப்பன் murugan முடிவு கட்ட வந்துட்டேன். உன் வாழ்க்கையில் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மருந்தாக உன்னை தேடி ஒரு புது உறவை வரவழைக்கப் போகிறேன். நான் இப்போது உன் வாழ்க்கையில் உனக்காக அனுப்பக்கூடிய அந்த நபர் மூலமாக உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போய் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் என் செல்வமே. இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் இன்றோடு தீர்ப்பதற்கு என் வேலின் துணை கொண்டு உனக்காக ஒருத்தரை அனுப்பி வச்சிருக்கேன். நான் நினச்ச பிறகும் உனக்கு நடக்காமல் ஏதாவது காரியம் இருக்க முடியுமா? இப்போதே நீ நினச்ச எல்லா விஷயங்களையும் உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துட்றேன். தீராத கடன் பிரச்சனையும் தீர்க்கவே முடியாத துன்பங்களும் மனஸ்தாபமும் மன வருத்தமும் எல்லாமே தீர்ந்து போய் இனி உன் வாழ்க்கை முழுவதும் இன்ப காலமாக இருக்கும்படி வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். எப்போதும் நீ தைரியமாக இருந்தாலே உனக்கான காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் நீ உணர்ந்து மகிழும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நல்லதை செஞ்சு தரப்போறேன். நீ இழந்ததை விட எல்லாவற்றையும் இப்போது 2 மடங்காக உனக்கு கொடுக்க போறேன். உன் சிந்தனைகளையும் உன்னுடைய எண்ணங்களையும் உன் செயல்பாட்டுகளையும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். உனக்கு துணையா இந்த murugan நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையை நினச்சி நீ பயப்படவே வேணாம். எப்போதும் நல்லதையே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நல்லதையே செஞ்சுக்கிட்டே எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என்னை நினைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய உனக்கு எந்த ஒரு நிமிஷமும் வீண் போகாது. உன் மனசுல இருக்கக்கூடிய பாரங்களையெல்லாம் இறக்கி வச்சுட்டு உனக்கான வெற்றியை நான் தரப்போறேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளும் கூடிய சீக்கிரம் அதற்கான பலனை பெறப்போகுது. நீயே எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு இனிமையான நல்ல செய்திகள் வந்து சேரும்படி உன் கூட இருக்கக்கூடிய அந்த புது உறவின் மூலமாகவே உன் வாழ்க்கைக்கான புது தொடக்கத்தை தரப்போறேன். எப்போதும் நீ நல்லதையே நினச்சினா உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் நிச்சயம் நடக்கும். உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டீனா உனக்காக இந்த murugan அதை நிறைவேற்றி கொடுத்துருவேன். தப்பு நடந்துருச்சு, நான் ஏதோ சில விஷயங்களை தெரியாம செஞ்சிட்டேன்னு நீ என்னிடம் வந்து மனமருந்தி மன்னிப்பு கேட்டு விட்டாயல்லவா? அப்புறம் என்ன, இன்னையோட உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துடும். இனி வரும் காலம் முழுவதும் உனக்கு சந்தோஷமான நல்ல காலமாகவே இருக்கும்படி நான் செய்ய போறேன். இப்போ உன் கையில பணம் இல்லாததும் உன் விஷயங்களை செய்ய முடியாததும் உனக்கு ஒரு பிரச்சனையோ குறையோ இல்லையேன் செல்வமே.
சரியான சமயத்துல உனக்கான தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்ளும் அளவுக்கு கோடி கோடியாய் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன். நீ எந்த தயக்கமும் இல்லாம நம்பிக்கையோட முன்னேறிப்போ. உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் உணர்ந்ததால் தான் இப்போதே உன் கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் கொடுக்க வந்திருக்கேன். தேவையில்லாம நீ வீணா கவலைப்பட வேணாம். உன் விரதம் யாவற்றையும் நான் ஏத்துக்கிட்டேன். உன் வேண்டுதல்களையும் நான் ஏத்துக்கிட்டேன். 8 திக்கும் உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களை சிறப்பாக செஞ்சு முடிக்க போறேன். நீ எப்போதும் யாரையும் நம்பி வாழக்கூடாது. என்னுடைய தேவைக்காக தான் எனக்கு மற்றவங்க தேவைப்படுறாங்கன்ற எண்ணத்தோடு தான் இந்த உலகத்தில் பல பேர் தேவைக்காக மட்டுமே உறவுகளை தேடி வந்து பழகக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்க அவங்களுக்கான தேவைகள் முடிஞ்சதும் கண்டிப்பாக உன்னை விட்டு விலகி போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் நீ எப்போதும் கவனமாயிரு. உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்ன தேவையோ அதற்கான விஷயங்களை மட்டும் செய்ய பழகு. நீ எதிர்பார்க்கிற வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நிலையான நிம்மதியையும் இந்த murugan கண்டிப்பாக உன் கைகளை ஒப்படைப்பேன். என் திருநாமத்தை சொல்லவே நீ இந்த பிறப்பை எடுத்திருக்கிறாய் என் தங்கமே. முருகா முருகான்னு என் பேரை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். நான் உன்னை சோதிப்பனை தவிர ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. நீ எப்பவுமே எந்த விஷயத்திலுமே அவசரப்படாத. நீ நினைச்சது உடனே நடக்கணும்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா சரியான காலகட்டம் வரும்போது அனைத்தையுமே நான் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். இப்போது கூட ஒரு சில விஷயங்கள் நடக்கவே இல்லை, நாம் நினச்சது நடக்கலை கிடைக்கலன்னு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியே, அது எல்லாத்தையும் சில காரணத்துக்காக தான் நான் தள்ளி வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நான் எப்போதுமே உனக்கு நல்லது தான் செய்கிறேன்ற உண்மையையும் நீ புரிஞ்சுக்கணும். உனக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. அது வரைக்கும் பொறுமையாக இரு. நீ இழந்ததை விட பல மடங்கு பெறப்போகிறாய். ஓ முருகா போற்றி போற்றின்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. என்னுடைய பதிவுகளுக்கு கீழே நீ அதை எழுதினாலும் கூட கண்டிப்பா அதற்குரிய பலனாக உன் வாழ்க்கையில பேரும் புகழும் பெருமையும் வந்து சேரும் என் செல்வமே. ஏன் முன்னால நீ எப்போ கண்கலங்கி நின்னியோ அப்போதே உன் தூய்மையான பக்தியும் உன் மனசையும் நான் படிச்சிட்டேன். அதனால அதற்குரிய பலனாகத்தான் இப்போது உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். என் மேல அதிகமாக பாசம் வச்சிருக்க என் தங்க பிள்ளையான உனக்கு தேவையான அனைத்தையும் நான் நிச்சயமாக அள்ளி அள்ளி கொடுக்கிறேன் என் செல்வமே. உனக்கு வேண்டிய வரம் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட வந்து கேட்டீனா நான் உனக்காக அள்ளி தருவேன். என் செல்ல பிள்ளையான உன்னை எந்த விதத்திலும் நான் கஷ்டப்பட விடமாட்டேன் என் செல்வமே.
உன் மனசுலையும் நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. என் அப்பன் murugan எனக்கு நல்லதை செய்வாருன்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலே உன் வாழ்க்கை அழகானதாக மாறிடும். இப்போது இருளால் சூழப்பட்டிருக்கும் உன் வாழ்க்கையில் ஒளியேற்ற இந்த murugan வந்த பிறகு நீ எதற்கும் கவலை கொள்ள வேண்டாம். என் அருளால உன் வாழ்க்கையவே நான் தலைகீழா மாற்றி எழுதுறேன். என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நீ புலம்பும்படியோ கவலைப்படும்படியோ நான் விட்டு வைக்க மாட்டேன். உன்னுடைய மனசும் உன்னுடைய எண்ணமும் தூய்மையாக உண்மையாக இருக்குன்னு எனக்கு தெரிஞ்ச பிறகும் நான் எப்படி உனக்கு கஷ்டத்தை கொடுப்பேன்? நேர்மையான உன்னுடைய நல்ல குணத்துக்கும் உன் பக்திக்கும் சேர்த்து தான் நான் பரிசு கொடுப்பதற்காக இப்போது உன் கண்ணு முன்னால வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ என் அற்புதங்களை உணரப்போகிறாய். தினமும் இரவு தூங்க போறதுக்கு முன்பாக நெத்தியில என் விபூதியை வச்சுக்கிட்டு முருகா சரணம்னு சொல்லிக்கிட்டு தூங்கு. என்னை சரணடைந்து விட்டு நீ நிம்மதியா தூங்கும்போது உனக்கு நல்ல கனவுகள் வரும். அந்த கனவுகளையும் நானே நிறைவேற்றி கொடுத்துருவேன் என் செல்வமே. நீ எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை நல்லபடியா சரி செஞ்சு உனக்கு சந்தோஷம் வரும் விதத்தில் நான் நடத்தி கொடுத்துருவேன். எப்போதுமே ஒரு விஷயத்தை நீ செய்யும் போது இது சரியா வருமோ வராதோன்ற சந்தேகம் உனக்குள்ள வரவே கூடாது. நல்ல மனசுல நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட எல்லா வேலைகளையும் செய்ய பழகு. என் அன்பு பிள்ளையான உனக்காக உன் வாழ்க்கைக்காக நான் நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடிய இந்த முருகப்பெருமான் என் செல்ல பிள்ளையான உனக்கு மட்டுமா கெட்டதையும் கஷ்டத்தையும் செஞ்சிருவேன்? உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் உன்னை குழப்புவதைப் போல இருந்தாலும் நீ தைரியமா இரு. மனம் மாறாமல் நீ உறுதியாக இருந்தீனா உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் அள்ளி தருவேன். கூடிய சீக்கிரம் உனக்கான காலம் கைகூடி வரும். நீ எந்த தவறும் செய்ய வேண்டாம். நீ கேட்டதை விட நான் பல மடங்கு நன்மைகளை உனக்கு கொடுப்பேன். என் அருளால உனக்கு எது நல்லதோ அதையே நான் கொடுப்பேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்களை நினைச்சு சந்தோஷத்தை தொலைச்சிட வேணாம். அனுதினமும் என்னை வணங்கும் என் செல்லப்பிள்ளையான உனக்கு எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும்படி உனக்கான பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுக்கிறேன். உன் மனசுல இருக்க குழப்பங்களுக்கெல்லாம் விடை கொடுத்து உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கக்கூடிய உனக்கு பிடிச்ச சில மனிதர்களே உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சு கவலைப்படாத. உன் வாழ்க்கையில இப்போது நான் சில மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். இது எல்லாமே முடிஞ்ச பிறகு கண்டிப்பா அவர்களும் நல்லபடியா மாறிடுவாங்க.
நீ எந்த முடிவையும் உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு எடுக்காம பொறுமையாக இருந்தாலே உனக்கு வழிகாட்ட, திசை காட்ட, ஒளி காட்ட இந்த murugan ஓடி வருவேன். கண்டிப்பா காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக மாறும். நீ பொறுமையாக இருந்தினாலே உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்துவிடும் என் செல்வமே. என்ன கஷ்டம் வந்தாலும், கவலை வந்தாலும், பிரச்சனை வந்தாலும் நீ ஒருபோதும் கலங்கி நிற்காத. அப்பா முருகான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டினா உடனே உன்னை காப்பாத்துறதுக்காக நான் ஓடோடி வருவேன்னு இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டு உன் மன பாரத்தை எல்லாம் என் பாதத்தில் இறக்கி வச்சிட்டினா அதை நான் ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக உன்னை காப்பாத்திருவேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தினா நான் உனக்காக துணையாக உன் பக்கம் இருப்பேன் என் செல்வமே. இப்போது சிக்கலாகவும் சிரமமாகவும் இருக்கும் பிரச்சனைகளை நினச்சி நீ பயப்படாத. என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த அப்பன் முருகனை நீ நினச்சிக்கிட்டினா நான் உனக்கு நிழலாக எப்போதும் உன் கூடவே இருப்பேன். உன் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பி வழியும்படி செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையிலையும் இனி ஒளி வீசும்படியும் நீ மகிழ்வாய் மனநிறைவாய் வாழும்படியும் இந்த murugan செய்ய போகிறேன். நீ எப்போதும் தைரியமாக இருக்கணும். உனக்காக யார் துணையாக இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த திருச்செந்தூர் murugan உன் கூடவே இருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் அருள்